அருமையான பூரி மசால் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? உருளைக்கிழங்கு மசால் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்காக ஒரு பேனை கொஞ்சம் ஹீட் பண்ணியிருக்கிறேன். அதில் வந்துட்டு பெருஞ்சீரகம், ஒரு பட்டை, ஒரு கிராம்பு. என்கிட்ட பச்சை மிளகாய் இல்லாதனால கொஞ்சம் பழுத்துருச்சு. அதுவும் கொஞ்சம் கடலைப்பருப்பும் போட்டிருக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், வேணா போட்டுக்கலாம். இது ஒரு நிமிஷம் ஷார்ட்டே ஆகட்டும். இப்போ இதில் ஒரு பல்லாரி கட் பண்ணி வச்சுருக்கிறத ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ இதோட கொஞ்சம் தக்காளியும் கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கலாம். தக்காளி கொஞ்சம் சாஃப்ட் ஆகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துக்கலாம். இதோட மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். உப்பும் கொஞ்சம் போட்டிருக்கேன். உருளைக்கிழங்கு நல்லா அவிச்சு தொலியெல்லாம் ரிமூவ் பண்ணி மசிச்சு வச்சுருக்கிறேன். இதை இப்போ இந்த மசாலாவோட சேர்த்துடலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் கடலை மாவை நல்லா தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கிறேன். அதை இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா பைண்ட் ஆகிறதுக்காக தான் இந்த கடலை மாவு சேர்க்குறோம். கடலை மாவு சேர்க்க இஷ்டம் இல்லை, இல்லை எங்கள் வீட்டில் கடலை மாவு இல்லை அப்படின்னா நம்ம ஒரு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒரு 2 மினிட்ஸ் கொதிச்சதுன்னா போதும். இப்போ நமக்கு ரெடி ஆகிடுச்சு.